சிவாங்கி அறையிலிருந்து வெளிப்பட்டாள். விஜயாவிற்கு தன் மகளை பார்த்தபோது தன் கண்களே பட்டுவிடும் போல் தோன்றியது. பத்திரிகையாக இருந்தால் இருபது வயது புயல் என்பார்கள், காதல் சூறாவளி என்பார்கள், அசர வைக்கும் அழகு என்றெல்லாம் வர்ணிப்பார்கள். ஆனால் விஜயா தன் மகளை தாய்க்குரிய கருணையோடு பார்த்தாள். குட் மார்னிங் மா. நீ சொன்னதால தான் இந்த சுடிதார், இல்லைன்னா ஜீன்ஸு மிடின்னு ஏதாவது போட்டிருப்பேன். சரி, நான் கல்யாண மண்டபத்துக்கு போறேன், நீ அப்புறமா வா. சிவாங்கி கல்யாண மண்டபம் நோக்கி ஓடிவிட்டாள். கல்யாண மண்டபத்திற்கு அருகிலேயே இவர்களுக்கென்று தங்குவதற்கு இடம் ஒதுக்கி இருந்தார்கள். உறவு நட்பு என்று எல்லாமாக சேர்ந்து இவளை இந்த திருமணத்திற்கு இழுத்து வந்துவிட்டது. இல்லாவிட்டால் இந்த கிராமத்துக்கு முப்பது வருடங்களுக்கு முன் இவள் வாழ்ந்த இந்த பழைய ஊரில் இவளுக்கு என்ன வேலை? கெட்டிமேள சப்தம். ஓ, மாப்பிள்ளை வீட்டார் வந்து விட்டார்கள் போலும். சிரிப்பும் பாட்டும்.